இந்த பாருங்க, உங்களுக்கு கவர்மெண்டால் வந்து எல்லாம் சொல்லுவேன் தான் என்னென்ன செய்ய வேணும் என்றது. ஒரு ரெண்டு ரெண்டரை வயது மூணு வயது சில பேரண்ட்ஸ் சில டாக்டர்ஸ் இந்த பிள்ளைகளுக்கு டாக்டர்ஸே விருப்பம் இல்லை, போய் அது போய் இது பிடிக்காத, அது செய்யாது, இது செய்யாதுங்க. சின்ன வயசுல நாங்கள் ஹெவியான ஒன்றை நாங்கள் கொடுக்குறது இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் கொடுக்க போகிறோம்.
ம்.
அவை அவை இந்த பிரெயினின் கெப்பாசிட்டியை கூட்டணும்.
ஓ.
அது ஏனென்று சொன்னால் இப்போ ரெண்டு பிள்ளைகள் இருக்குது, ஒரு பிள்ளை நூறு எடுக்குது, ஒரு பிள்ளை இருபது எடுக்குதுன்னா ரெண்டு பேரும் ஒரே மாதிரி ஒரே டீச்சர் படிப்பிக்கிறது. ஆனால் அந்த கிரைச்சு வச்சு எழுதுகிற தன்மை மாறுது.
கிரைக்கிற தன்மை.
அப்போ இது எப்படி மாறுதுன்னு மலேசியாவில் இருக்குது ஒரு சைல்டு ரிசர்ச் இன்ஸ்டியூட் வந்து அவங்க ரிசர்ச் பண்ணி தான் யூசி மாஸ் ஒன்று இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கு.
ம்.
அது ஒரு கம்பெனி. இந்த இந்த சில்ட்ரன்ஸுக்குரிய டெக்னிக் அவங்க தான் ஜெனரேட் பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு கம்பெனி கிராப் பண்ணி அவைய சிலபஸை மெயின்டைன் பண்ணி உங்களுக்கு இங்கே மோடிஃபை பண்ணி தெரியணும்.
ம்.
ஸோ நாங்களும் எங்கள் ஸ்கூல் சார்பில் ஒரு சிலபஸ் ஒன்று நாங்கள் வச்சுட்டு உங்களுக்கு விருப்பம் பண்ணு சொன்னால் நாங்கள் ஒரு டீச்சரை ட்ரெயின் பண்ணோம். ட்ரெயின் பண்ணி எப்படி ப ஆனால் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ரெண்டு மூணு வயது பிள்ளைகளுக்கு சரி வராது.
நாலு.
அப்போ நீங்கள் அவைக்கு இந்த இங்கிலீஷ் சொல்லுகளையும் கொடுத்து அவையே கொஞ்சம் டெவலப் பண்ணி நாலு வரைக்குள்ள அஞ்சு ஒன் இயர் ஒரு ட்ரைனிங் கொண்டு நாங்கள் கொடுக்கலாம். வேண்டாம் இது முன்பள்ளி என்ற ஒரு படியை ஃபர்தர் டெவலப்மெண்ட் வந்து செய்கிறேன்னு சொன்னால் யாராவது டீச்சர் இது வந்து அவை க அவை சுய தொழில் வாய்ப்பு ஏற்படுத்துகிற அளவுக்கும் நாங்கள் செய்யலாம். அவை டியூஷன் கிளாஸஸ் கொடுக்கலாம். இங்கே வசதியான பேரண்ட்ஸ் காசு கொடுத்து படிக்கணும்.
ம்.
ஸோ
Abacus.
ஓ பேக்கர்ஸ் என்று சொல்கிறது அந்த எண் சட்டத்தில் நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறது.
அவ பெத்தல்.
அப்போ நீங்கள் யாராவது இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவைக்கும் நாங்கள் அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் சப்ளை பண்ணலாம். நீங்கள் கொண்டு வரதுல இப்படியானது எல்லாமே இருக்கு. இப்போ இப்போ வந்து ஒன்றிலே வருமானம் ஐம்பதினாயிரமோ ஒரு லட்சமோ காணாது. அப்போ நாங்கள் எல்லா பக்கத்தாலையும் ஒவ்வொரு தரம்.
காணும்.